வணக்கம். முக்கிய செய்திகள். குரல் குளோனிங் மூலம் பண மோசடி, சைபர் கிரைம் குற்றப்பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது உங்களுக்கு ரொம்ப தெரிந்தவர்கள், உங்களுடைய கணவன் மனைவி, பிள்ளைகள் குரலில் கூட உங்களுக்கு வந்து ஃபோன் வரலாம். அவசரமாக பணம் தேவைப்படுது, இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க, இந்த யூபிஐ ஐடிக்கு அனுப்புங்க, இந்த ஏடிஎம்மில் போட்டு விடுங்க, இந்த மாதிரி எப்படி வேணாலும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம். அதாவது வந்து உங்களை எமோஷ்னலாக பேசலாம். அவசரமாக, ரொம்ப அவசரம், ரொம்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்மளும் குரல் தானே அப்படின்னு, நமக்கு தெரிஞ்ச ப நம்ம பையன் தானே, நம்ம தெரிஞ்ச ஆள் தானே, இந்த மாதிரி நினச்சி நீங்கள் போட்டு விடுவீங்க. ஆனால் பேசுகிறது வேறு ஆள், பட் குரல் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச குரலாக கேட்கும். வேறு நம்பர்லேருந்து ஃபோன் வரும். சம்டைம்ஸ் சில ஆப்ஸ் கூட இருக்குது, கரெக்டான சேம் நம்பர்லேருந்து கூட ஃபோன் வரலாம். அதனால் யாரும் அவசரமாக பணம் கேட்டாங்கன்னா ரொம்ப விசாரித்து அவங்களோட ஒரிஜினல் நம்பருக்கு ஃபோன் போட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு முடிவெடுங்க. வாகனத்தின் நம்பர் பிளேட்டில் விதிமீறி ஸ்டிக்கர் ஒட்டினால் ஐநூறு முதல் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரை அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மே மாதம் முதல் ஆசிரியர்களுக்கு முப்பது நாட்களில் ஓய்வூதிய பலன் வழங்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த ஆண்டு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓராண்டு ஆகியும் இன்னும் பண பலன்கள் கிடைக்காத பட்ச புகார்கள் எழுந்துள்ள நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் ஆயிரம் இடங்களில் ஓஆர்எஸ் பாக்கெட்டுகளை விநியோகிக்க பொது சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாற்பத்தெட்டு மணி நேரம்தான் கெடு. ஓட்டை உடைசல் பேருந்துகளை சரிபார்க்க போக்குவரத்து துறைக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு பேருந்துகள் தரம் சரியில்லை என்று பல்வேறு இடங்களில் புகார் வந்துள்ளதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. வாட்டி விதைக்கும் கோடை வெயில் காரணமாக குடிநீருக்காக நூற்றி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்து முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் தண்ணீர் வறட்சி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த மாவட்டங்களில் குடிநீருக்காக மக்கள் லாரி மூலம் குடிநீர் அனுப்பி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.